விடுதலை படத்தை வந்து ஜி தமிழ்ல பார்த்து என் வீட்டுல தான் பாக்குறேன் நான் எந்திரிச்சு நின்னுட்டேன் இது சூரியா இது நீயாப்பா இப்படி பண்ண எப்படிப்பான் அந்த டைரக்டருக்கு தோணுச்சு நீங்க வந்து ஒரு நல்ல ஹீரோவா வர முடியும் ஒரு கதைக்கு மெயினான கேரக்டர் நீங்க பண்ண முடியும் எப்படிப்பா அந்த டைரக்டருக்கு தோணுச்சுன்னு நான் திரும்ப திரும்ப அதேதான் தான் இருந்தேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நாளைக்கு ஷூட்டிங்னா நான் இன்னைக்குதான் கன்ஃபார்ம் பண்ணேன் எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகுமார் சார் இருக்காரா ஹை அப்படின்னு இருந்தது மேகம் ஷாட் போட்டதுக்கே அந்த தேட்டரையே கிளாக் பண்ணியே அடங்கல அந்த சாங்ல அவர் பாட்டுக்கு ஜாலியா ஏதோ காமெடி பண்ணிட்டு அப்படியே ஓடி நின்றவர் புரிஞ்சிட்டாங்க கடைசி வரலாம் குமார் சார் தான் ப்ரொடியூசர் தெரியாதுங்க சிவகார்த்திகன் சாரோடவும் ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பேன்னு எதிர்பார்க்கறேன் இதோட எத்தனா தான் நான் இதை சொல்றதுன்னே தெரில நானும் சொல்லி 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 போப்பான ஆயிப்போச்சுங்க எனக்கு உண்மையிலேயே ஹீரோயின்ஸோட காம்பினேஷன் இல்லை பட் எல்லாருமே ரொம்ப அழகான ஹீரோயின்ஸ் எங்க வில்சன் சார் கைப்பட்டாவே அப்புறம் எப்படி இருக்கும் இப்ப மேடில மேடையில் இருக்கிறது அத்தனை பேரும் என் பிள்ளைங்க தான் அதுவும் என் ஃபேவரட் பிள்ளைங்க எல்லாருமே இருக்காங்க இந்த விழாவில் என்னை கலந்து அழைச்சதுக்காக ப்ரொடியூசர் சார் குமார் சாருக்கும் டைரக்டர் சாருக்கும் சூரி தம்பிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கொஞ்சம் மிஸ் என் நேரில் பார்த்துருக்க முடியாது விஜய் சேதுபதி ஒருத்தர் தான் பேலன்ஸ்ல இருக்கார் சிவகார்த்திகேயன் அப்புறம் சமுத்திரகனி சார் சசிகுமார் சார் சூரி சார் அதை விட சூரி சார் ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சி கொடுத்த இயக்குனர் அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நான் நிறைய நேரம் பேசலை நான் ஏன்னா ரொம்ப லேட்டா வந்துட்டேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நாளைக்கு ஷூட்டிங்னா நான் இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணேன் செப்டம்பர் டென்த் அன்னைக்கு மேனேஜர் சார் போன் பண்ணி என்னை கூப்பிட்றாரு அப்பயும் யோசிச்சேன் ஏதோ ஒரு சப்ஸ்டியூட்டாக தான் இருக்கணும் பரவாயில்ல பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அதை வேண்டாலே சொல்லக்கூடாதுன்னு ஓகே சார் நான் இப்படியாவது கிளம்பி கார்ல கிளம்பி கும்பகோணம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன் ரெண்டு மணி கால் செட் செப்டம்பர் லெவன்த் அன்னைக்கு நான் போய் கோவில்ல நல்ல சகுனம் பாருங்க நான் கோவில்ல தான் வந்து இயக்குநரை மீட் பண்ணேன் நான் அவருக்கு முதல்ல எடுத்தோன்னே தேங்க்ஸ் தான் சொன்னேன் இந்த கேரக்டருக்கு என்ன செலக்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார் ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு அதனால நன்றி சார் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவருக்கு தேங்க்ஸ் சொன்னேன் அப்புறம் கதெல்லாம் கேட்குற அளவுக்குலாம் கிடையாது நம்ம சொன்ன கேரக்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கள் ஓகே அவ்வளவுதான் எனக்கு எதுவுமே தெரியாது நான் வந்து கேரளால இருந்து வந்திருக்காருல அந்த தம்பியோட அப்பதான் அவரோட ஃப்ரெண்டு சூரி சார் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு சசிகுமார் சார் எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகுமார் சார் இருக்காரா ஹை அப்படின்னு இருந்தது அதுக்கப்புறம் சமுத்திர கணி சார் வராரு ஆனா காம்பினேஷன் இல்லன்னு வச்சுக்கோங்க நாங்க வேற ஒரு படத்துல காம்பினேஷன்ல நடிச்சுட்டோம் அப்படியா இப்ப வந்து அப்பதான் சொல்றாங்க சூரி சார் இந்த படத்துல அப்படியா எல்லாமே ஒரு ஆச்சரிய குறியிலேயே நான் கேட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சேன் அந்த படம் நடிச்சேன்னு சொல்றதை விட வேலை பார்த்தேன் அவ்வளவுதான் அதுல டைரக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஒரு ஹேண்ட் பேக் எல்லாம் மாட்டிக்கணும் வாட்ச் கட்டிக்கணும் இதெல்லாம் வந்து டைரக்டர் தான் வந்து ஃப்ரேம் பண்ணார் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் பிளாங்காக வந்திருக்கிறேன் சார் நீங்கள் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன் அப்படின்னு வில்சன் சாரோட நான் ஏற்கனவே அவரோட ஃபஸ்ட் படம் புருஷனில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அவரோட படம் ரிலீஸ் அப்போ நாங்கள் எல்லாரும் பொள்ளாச்சியில் படம் பார்க்குறோம் ஒரு மேகம் ஷார்ட் போட்டதுக்கு அந்த தேட்டரையே கிளாக் பண்ணியே அடங்கலை அந்த சாங்கில் நான் இருக்கா சார் ஓகே நான் நான் தான் அந்த அவருடைய மறுபடியும் நான் போய் நடிக்கிறேன் நான் அவரை பார்த்தோன்னே சொல்லிட்டேன் ஓகே நோ மேக்கப் அப்பா அங்க ஒரு பெரிய ரிலீஃப் ஏன்னா மேக்கப் போட விட மாட்டாரு லிப்ஸ்டிக் கூட போட விட மாட்டாரு அந்த அளவுக்கு ஒருத்தருமே போடக்கூடாது ஹீரோயின் போட்டு வந்து உட்கார்ந்தது அப்பயும் நான் நினைச்சேன் இதை தொடக்கி சொல்ல போறாரு தொடக்கி சொல்ல போறாருன்னு அதே மாதிரிதான் நடந்தது ஆனா ஸ்கிரீன்ல பாருங்க அவ்வளோ அழகா இருக்கும் எல்லாமே இந்த படம் நடிச்சிட்டு இருக்கும் ஒரு நாள் நான் வந்து விடுதலை படத்தை வந்து ஜி தமிழ்ல பார்த்தேன் பார்த்துட்டே நீ என் வீட்டுல தான் பாக்குறேன் நான் எந்திரிச்சு நின்றுட்டேன் இது சூரியா இது இது சூரியா இது அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது ஏன்னா நான் அவரு கூட விரும்பலாம் பண்ணும்போது போது காமெடி தான் நிறைய படங்களும் பார்த்துருக்கேன் சூரியா இது சூரிய ஏய் நம்ம தப்பா பாக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கிட்ட போய் பாக்குறேன் அவர் அந்த வாத்தியார் விஜய் சேதுபதியை புடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருந்து ஜம்ப் பண்றாரு அங்க இருந்து ஜம்ப் பண்றாரு எனக்கு ஆச்சரியமா போச்சு ரெண்டு நாள் கழிச்சு மீட் நான் கட்டி தோணுச்சு நீங்க வந்து ஒரு நல்ல ஹீரோவா வர முடியும் ஒரு கதைக்கு மெயினான கேரக்டர் நீங்க பண்ண முடியும் எப்படிப்பா அந்த டேரக்டருக்கு தோணுச்சுன்னு நான் திரும்ப திரும்ப தான் கேட்டுட்டு இருந்தேன் நான் சொன்னேன் அவரை என்னைக்கு மீட் பண்ணாலும் நான் சொல்லுவேன் சார் உங்களுக்கு எப்படி சார் அவரு தான் இந்த கேரக்டருக்கு சூட் ஆவார்னு எப்படி சார் தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அதே மாதிரி நடிக்கும்போது ஒரு குடிக்கிற சீன் மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருந்தார் சாரு அதில் நடிச்சுட்டு இருக்கும் சூரி சார் கொஞ்சம் காமெடி பண்ணா கூட எனக்கு சூரி தெரிய வேணாம் ஏன் டேரக்டர் சூரி தெரிய வேணான்றாங்க சூரி சூரியா தானே தெரியவார் ஏன் வேணாங்கிறாரு எனக்கு அதெல்லாம் புரியல ஏன்னா நான் நாட்டு அதையே கேட்கல நமக்கு சொல்லவும் இல்லை டக்கு டக்குன்னு சொல்லுவார் டேரக்டர் சூரி தெரிய வேணா எனக்கு சொக்கன் தான் தெரியணும் சொக்கன் தான் தெரியும் சூரி தெரிய வேணாம்மா என்ன ஏன் அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியல எல்லாம் சீன் எடுத்துனு பாரு பாவமா இருக்கும் அவர் பாட்டுக்கு ஜாலியா ஏதோ காமெடி பண்ணிட்டு அப்படி ஓடி நின்றவரை புழிஞ்சுட்டாங்க எல்லாமே புரிஞ்சாங்க அது நல்லா தெரிஞ்சது எனக்கு நல்லா புரிஞ்சு எடுத்துட்டாங்க அதே மாதிரி சசிகுமார் சார் வரும்போதெல்லாம் எங்க வீட்டுல என் தங்கச்சி சொல்வா சசிகுமார் சார் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவ எத்தனை வேற போட்டாலும் உட்காந்து பார்ப்பான் நான் சொல்லுவேன் இதைதான் போன வாரம் பார்த்தல அதையே உட்காந்து இல்லைல்ல எனக்கு அவரை பிடிக்கும் அதனால நான் சொன்னேன் போன்ல இந்த மாதிரி சசிகுமார் சாரோட நடிக்கிறேன் அப்படின்னா ஐயோ தயவு செஞ்சு அவரோட நின்னு போட்டோ எடுத்துனும் எனக்கு கூச்சமா இருக்குது அவங்க கிட்ட போய் ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி எப்படி நம்ம கேக்குறது அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டேன் என் தங்கச்சிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அதனால உங்களோட ஒரு போட்டோ எடுக்கணும் அந்த ஷூட்டிங்கே வந்து நான் ரொம்ப ஜாலியா இருந்தேன் எனக்கு கடைசி வரலாம் குமார் சார் தான் ப்ரொடியூசர்ங்கிறதே தெரியாதுங்க டப்பிங் போகும்போது எனக்கு தெரியும் எனக்கு டோட்டலா கதையும் தெரியாது யார் யார் நடிக்கிறாங்கன்னு தெரியாது யார் டேரக்டரும் தெரியாது செப்டம்பர் பத்தாம் தேதி லோகநாதன் சார் போன் பண்றாரு கன்ஃபார்ம் பண்றாரு பதினொன்னாம் தேதி காலையில புறட்டு போறேன் ரெண்டு மணிக்கு நடிக்க ஆரம்பிச்சு தான் தெரியும் எனக்கு டோட்டலா எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தங்க ரொம்ப அதாவது என்னோட அசிஸ்டண்டே சொல்லுவான் ஐயோ இந்த படம் சீக்கிரம் முடிஞ்சமாக இதுக்கு மேலேதான் நம்மள வச்சு வேற வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அவ்வளோ சந்தோஷமா ஒர்க் பண்ண படம் இது ஆச்சரியக்குரிய ஒர்க் பண்ண படம் ஏன்னா விடுதலை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஹீரோ இருக்காரு இப்படி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காரு நமக்கு அப்படின்னு தெரிய வச்சது அதே மாதிரி மலையாளத்துல இருந்து வந்த ஹீரோ இருக்காரு பாருங்க டேரக்டர் சொன்னார் இல்லைங்களா அவரை வந்து ஒரு வெறியோட தான் நடிப்பார் அது உண்மை ஒரே ஷார்ட்ல கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி அப்படி வந்து ஃபர்ஸ்ட் பிடிக்கும் போது அப்படி லேசா சாப்பிடுச்சு அவ்வளவுதான் பிடிப்பாரு அடுத்து ஆ அப்படின்னு நினைச்சா ஐயோ இந்த பகிர் எப்படி பிடிக்கிறானே அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப இன்வால்மெண்டோட அவர் நடிச்சாரு ஹீரோயின்ஸோட அவ்வளோ காம்பினேஷன் இல்லை பட் எல்லாருமே ரொம்ப அழகான ஹீரோயின்ஸு ஏன்னா எங்க வில்சன் சார் கைப்பட்டாவே அப்புறம் எப்படி இருக்கும் அவ்வளோ சூப்பரா எடுத்திருக்காங்க நான் ரொம்ப சந்தோஷமா நடிச்ச படம் இது சமீப காலத்துல நான் நடிச்சதுலயே ரொம்ப சந்தோஷப்பட்டு நடிச்ச படம் இது அந்த மாதிரி விரைவில் நான் வந்து சிவகார்த்திகன் சாரோடவும் ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பேன்னு எதிர்பார்க்கிறேன் இதோட எத்தனா தான் நான் இத சொல்றதுன்னே தெரியல சொல்லி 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 போப்பான ஆயிப்போச்சுங்க எனக்கு உண்மையிலேயே இப்படியாவே இப்படியா சான்ஸ் இல்லைன்னா நான் போய் அவங்க ப்ரொடக்ஷன் வேலை செய்ய போறேன் நான் ஏன்னா நாங்க வந்து இடம்பொரு லேவல்ல வந்து பதினாலு நாள் விஜய் சேதுபதியோட ஐயோ அவ்வளோ ஸ்வீட்டுங்க அந்த அந்த பையன் பையனே சொல்லிக்கிறப்ப பரவாயில்லையா ஆமா அந்த புள்ள ஸ்வீட் அவ்வளோ நல்ல புள்ள எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தா எனக்கு மட்டும் மதுரையில இருந்து மட்டன் பிரியாணி வாங்கி வர்றது அதே மாதிரி அவங்க இருந்து கோலா உருண்டை சந்தோஷமா இல்லாம எப்படி இருக்கு சந்தோஷமா இருந்ததுக்கு முக்காசு காலம் சூரி சார் தான் மதுரையில இருந்து சாப்பாடு எடுத்து தேனியில கொடுப்பாரு அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாருமே சந்தோஷமா வேலை செஞ்சிருக்கிறோம் ஒரு ப்ராஜெக்ட்ல அப்படின்னாவே அந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுடைய பிளஸிங்ஸ் எங்களுடைய சந்தோஷங்கள் அந்த ப்ராஜெக்ட்டை நிச்சயமாக ஒரு வெற்றி ப்ராஜெக்டா கொண்டு வரும் அதை மேலும் வெற்றி ஆக்குறது உங்க கையில எல்லாம் இருக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட அன்பார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் விஜய் கொஞ்சம் தான் பேசு நம்மளும் ஒரே காலம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிப்பாங்க தேங்க்யூ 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 மா